ரோகிணி பயங்கர கோவமாக ஃபோன் பண்ணி அவங்க அம்மாவை திட்டுறாங்க. இங்கே பாருமா, நீ எதுக்காக கோயிலுக்கு கிருஷ்ண கூட்டிகிட்டு போனேன்னு கேட்குறாங்க. ஏ விடுடி, காட்டுறதுக்காக கூட்டிகிட்டு போனேன். இங்கே பாருமா, இனிமே நீ குழந்தைய கூட்டிகிட்டு போய் அங்கே காட்டக்கூடாது, புரியுதா? அப்பாவோட தவசம் வேற இருக்குல்ல, நான் வேற வரணும். சரி நீ மகேஸ்வரியை கூட்டிகிட்டு ஊருக்கு வந்துரு, நானும் வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே மனோஜ் உள்ளே வராரு. ஆமா நீ யார்கிட்ட பேசிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாரு. அதுவா, ஒன்றும் இல்லை, அங்கே ஒருத்தவங்க வரேன்னு சொன்னாங்க, அதுதான் கிளைண்ட்டு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி ஆமாம் நம்ம ஊருக்கு போனோம்ல அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. ஆமாம் ஆமாம் ஊருக்கு போகணும், எல்லாத்தையும் எடுத்து வச்சு ரெடி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து பாட்டியோட ஊருக்கு கிளம்புறாங்க. முத்து, மீனா, அண்ணாமலை எல்லாருமே சேர்ந்து ஊருக்கு போகிறாங்க. அப்போ பாட்டி வீட்டில் நல்லா சாம்பிராணி புகைலாம் போட்டுட்டு இருக்காங்க. என்ன இன்னும் அவங்களாம் யாருமே வரல அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் இருக்கவங்க கேட்குறாங்க. அதெல்லாம் அது வந்துருவாங்க அப்படின்னு பாட்டி சொல்லிகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே அண்ணாமலை வராரு. வாப்பா வா, உன்னை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு பேசுகிறாங்க. முத்து, மீனா எல்லாருமே வராங்க. மீனா வாமா, எப்படி இருக்கம்மா, நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. எப்படிம்மா ஸ்ருதி நல்லா இருக்கியா, ரோகிணி நல்லா இருக்கியா, எல்லாரையுமே சேர்த்து கேட்டுட்டு இருக்காங்க. என்ன இப்படி கேட்குற பாட்டி, நான் மீனாவை நல்லா தானே பார்த்துக்கிறேன், நல்லா இருக்கியான்னு கேட்குறேன் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. என் பேரை நீ தங்க மாதிரி பார்த்துப்படா, நான் சும்மா தாண்டா கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. சரி எல்லாரும் சேர்ந்து கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போகும்போது ரோகிணி யோசிக்கிறாங்க, அம்மா கூப்பிட்டாங்களா அந்த இடத்துக்கு போயிட்டு எப்படியாவது இந்த அப்பாவுக்கு அந்த தவச தவசத்தை கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அந்த பக்கம் போகிறாங்க கோயிலாண்ட. இங்கே கோயிலாண்ட வந்து மீனா வந்துட்டு அப்படியே சுற்றி வந்துட்டே இருக்காங்க. வரும்போது அப்படியே ஒரு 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 பைத்தியக்கார மாதிரி ஒருத்தர் வந்து அப்படியே இடிக்கிறாரு. ம் ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு, என்ன இங்கேயா இருக்க நீ கோயிலில், உன் வாழ்க்கையே ஒரு வழியாக போகுது, இப்போ நீ இங்கே இருக்கியா, சீக்கிரம் இங்கேருந்து போயிடு போயிடு அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ அப்படின்னு மீனா அப்படியே பதட்டமாக வராங்க. மீனா அது ஏதோ பைத்தியக்கார மாதிரி இருக்குது அப்படின்னு முத்து சொல்கிறாரு. இல்லைங்க அவர் ஏதோ ஒன்று சொல்லிட்டு போகிறாரு, என் வாழ்க்கை ஏதோ ஆக போகுதுன்னு சொல்கிறாரு, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அவன் ஏதோ சொல்கிறான் விடு மீனா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. ரோகிணி போகிறாங்க. போயிட்டு அவங்க அம்மாவை பார்க்குறாங்க. கிறிஷ், மகேஸ்வரி எல்லாரையும் பார்க்குறாங்க. இங்கே தான் ஐயர் இருக்காரு, வா நம்ம தவசம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் உட்கார வைக்கிறாங்க. ரோகிணியும் அதே மாதிரி எல்லாமே பண்ணுறாங்க. பண்ணும்போது மீனா அந்த பக்கமாக வந்து பார்க்குறாங்க. இங்கே பாருங்க, என்னோட ஒரே பொண்ணு கல்யாணி இவ, இவரோட அப்பா தான் இறந்துட்டாரு, இவளோட பையன் தான் கிறிஷ் அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே அங்கே ஐயர்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதை மீனா பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அப்படி ஷாக் ஆகுறாங்க. அப்படியே இருக்காங்க. ரோகிணி எல்லாமே முடிச்சுட்டு எழுந்து வராங்க. வந்த உடனே மீனாக்கு அப்படியே கோவமாக வருது. தவடையிலே ரெண்டு அறை விடுறாங்க. விட்டுட்டு சொல்கிறாங்க, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் குடும்பத்தையும் ஏமாத்திருப்ப, உனக்கு கல்யாணம் ஆயிருக்கு, கிருஷ்ணு ஒரு பையன் இருக்கான், ஆ எல்லாத்தையும் மறைச்சிருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா வீட்டில் போய் யார்கிட்ட சொல்லிடாதீங்க மீனா, ப்ளீஸ் மீனா அப்படின்னு ரோகிணி கேட்குறாங்க. இதெல்லாம் சொல்ல சொல்லக்கூடாதுன்னு சொல்றியா நீ? கிறிஷ் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான், எத்தனை நாள் வீட்டுக்கு வந்திருப்பான், அம்மானு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துருக்கலே நீ, நீலாம் பொம்பளையா அப்படின்னு சொல்லிட்டு மீனா அப்படியே கத்துறாங்க. மீனா என்னோட வாழ்க்கையை காப்பாற்றிக்க எனக்கு வேற வழி தெரியல மீனா, அதனால தான் மீனா நான் அப்படி பண்ணேன் அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. இங்கே பாரு, பேசாத, நீ பேசவே பேசாத அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு அங்கே வந்து கோவமா அப்படியே போகிறாங்க. முத்து பார்க்குறாரு, என்ன மீனா அப்படின்னு சொல்லிட்டு.
ஐயோ மீனா போகிறாங்களே, மீனாவை ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும். இதுக்கும் மேலே மீனாவை விட்டால் வேலைக்கே ஆகாது. மீனாவை கண்டிப்பாக ஆள் வச்சு ஏதாவது ஒரு வகையில் அடிக்கணும். அடித்தாதான் கரெக்டாக இருக்கும். மீனா இனிமே வாயை திறந்து எதுவுமே பேசவே கூடாது. ஏதாவது ஒன்று மீனாவை பண்ணணும். அப்போ தான் நான் என் வாழ்க்கையை நான் காப்பாற்றிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி போகிறாங்க. போயிட்டு மகேஸ்வரி கூப்பிட்டு பேசுகிறாங்க. நடந்த எல்லாமே மீனாக்கு தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, சரிடி இப்போ என்ன பண்ண போற அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, மீனாவை கண்டிப்பாக ஆள் வச்சு அடிக்க போகிறேன். ஏதோ ஒன்று பண்ணி மீனா வாயை திறக்காத மாதிரி பண்ண போகிறேன் அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. ஏய் அப்படிலாம் பண்ணாதடி அப்படின்னு மகேஸ்வரி சொல்கிறாங்க. நான் அப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு.